அனைவருக்கும் வணக்கம். மௌனாலயா ஹெல்த் சென்டர்லேருந்து Healer Varalakshmi. என் பேஷண்ட் நிறைய பேர் என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுற விஷயம் என்னென்னா, ஆஃபீஸ் போயிட்டு வர பெண்கள் வீட்டு சாப்பாடு சாப்பிடணுன்ற நோக்கத்தோடு தான் மேம் வரோம். ஆனால் நேரம் இருக்கிறதில்ல, அதனால் வரும்போதே நாங்கள் ஃபுட் ஆர்டர் பண்ணிடுறோம், இல்லை ஃபுட் வாங்கிட்டு வந்துடுறோம், இல்லை தோசை மாவு வாங்கிட்டு வந்து தோசை ஊற்றி சாப்பிட்றோன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபோக்கஸே இல்லாமல் சாப்பிட்றதால எப்படி சத்தான நிறைவான ஃபுட் அவங்களுக்கு கிடைக்கும்? ஆஃபீஸ் போயிட்டு வர பெண்கள் ஆஃபீஸில் அதிகமாக ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து வீட்டு சாப்பாடு சாப்பிடணுன்ற ஒரு காரணத்துக்காக அதிகமாக, அதாவது எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு அவங்க ஒர்க் பண்ணுறதால அவங்களோட உடல்நிலை ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே பார்க்கும்போது ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தி இருக்குங்க. சமைப்பது என்பது பெண்கள் தலையில் மட்டும் சுமக்காமல் வீட்டில் உள்ள அத்தனை பேருமே ஒவ்வொரு வேலை ஷேர் பண்ணி செய்யலாங்க. குழந்தைகள் இருந்தால் கிளாஸில் வாட்டர் ஃபில் பண்ணி டேபிள் மேலே வைக்கலாம், பிளேட் கொண்டு வந்து வைக்கலாம். ஸோ மற்றவங்க யாராவது ஜென்ஸுங்க மற்றவங்க யாராவது இருந்தால் கூட ஸோ வெஜிடபிள்ஸ் வந்து கட் பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து நம்ம ஷேர் பண்ணி ச செய்யும்போது வீட்டு சாப்பாடு என்பது ஒரு சுமையாகவே இருக்காதுங்க. அதையும் தாண்டி பெண் பாலினம் மட்டும்தான் சமைக்கணுன்றதை தாண்டி ஆண் பெண் இருவரும் சமம் என்பது அவங்களுடைய மைண்ட்குள்ளே போகுங்க. நன்றி.